அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்ருக்க ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் பிளாட். இதனுடைய மொத்த பரப்பளவு அஞ்சு சென்ட்டுங்க. ஃபுல்லி ஃபென்சிங் இருக்குது அதில். இந்த இடத்த பற்றி நம்ம பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இடத்த நம்ம ஏன் வாங்கி போடலாம் அப்படின்னா, இது வந்து மானாமதுரையில இருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு. இந்த டைரக்ஷனில் பிரித்திங்கரா தேவி கோயில் மிக அழகான முக்கியமான லேண்ட்மார்க்கு. இதிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. இன்னும் சொல்லணுன்னா இதோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பிளாட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் கார்டன் அப்படின்னு சொல்லி ஒரு திருமண மகால் ஒன்று இருக்குது. அதிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் women's arts and science college ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியிருப்புகள் இதை சுற்றி இருக்குது. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோட்டம் வச்சுருக்காங்க, அதை உங்களால் பார்க்க முடியும். தென்னந்தோப்புங்கிறது வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். இந்த ஏரியாவில் தண்ணி ஈல்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் அந்த தென்னந்தோப்புங்கிறது உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உகந்த இடம். பின்னாடி உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து நிறைய கெயின் இதில் கிடைக்கும் வித்தின் ஷார்ட் பீரியடில். இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.